قال الله تعالى في القرآن العظيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعلمك ما لم تكن تعلم وكان فضل الله عليك عظيما. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إن الأنبياء لم يورثوا دينارا ولا درهما، ورثوا العلم، فمن أخذه أخذ بحظ وافر، أو كما قال عليه الصلاة والسلام. நிறைவுடைய வாழ்வளித்து நெடுந்தேகத்தை காப்பாற்றி வரும் மறையோனுக்கே மங்கா மாபெரும் புகழ் அனைத்தும். இருட்டினில் கிடந்த இனத்தவர்களுக்கு இஸ்லாத்தின் பேரொளியை காட்டி தந்த எம்பெருமானார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அவர்களின் அடிச்சுவடுகளை அவ்வாறே பின்பற்றி வாழ்ந்த நம் வரைக்கும் வாழுகின்ற அத்தனை நல்லடியார்களின் மீதும் இறைவனின் சாந்தியும் வற்றாத கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. வாழும் காலமெல்லாம் அல்லல் நபி பாதையில் வாழ்ந்து மடிந்திட நல்லதொரு பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தந்தருள வேண்டும் என்று துஆ ஆதரவு வைத்தவனாக இங்கு பேசப்படும் பேச்சுக்களை நல்ல முறையில் பேசவும் கேட்கவும் அது குறித்து சிந்தித்து வாழ்க்கையில் செயல்படக்கூடிய நல்ல நசீபையும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தர வேண்டும் என்று துஆ செய்தவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய மிகப்பெரிய நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பு இந்த இல்மோடு, குரானோடு, ஹதீஸோடு, மார்க்க ஞானங்களோடு, உஸ்தாதுமார்களோடு நம்மை தொடர்பு படுத்தி நம்மை இல்முடைய பாதையில் பயணிக்க வைத்திருக்கின்றானே, இது அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பு. ஆனால் இந்த வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்துறது கிடையாது. காரணம், இதை நிறைய நபர்கள் துச்சமாக கருதுறாங்க. ஒன்று நல்லா விளங்கிக்கிறணும், கல்லூரியில் பல லட்சம் வாங்கக்கூடிய பேராசிரியர்களாக இருக்கட்டும், அதே போன்று பெரிய பெரிய படிப்புகளை படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கட்டும், முதல்ல அவர்களை பார்த்து அண்ணாந்து பார்த்து நம்மை நாமே தாழ்த்தி கொள்ளக்கூடாது. தாழ்வு மனப்பான்மை இதை நமக்குள் உருவாக்கி கொள்ளக்கூடாது. காரணம், அவர்களை விட நமக்கு மிகப்பெரிய ஒரு இல்முடைய பாக்கியத்தை அல்லாஹு தாலா கொடுத்திருக்கிறார். நான் அல்லாஹ்விடத்துல சத்தியமிட்டு சொல்லுகிறேன், உலகத்திலேயே உயர்ந்தவர்கள் உலமாக்கள் தான், வேற யாருக்கும் இந்த பாக்கியம் கிடையாது. அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்லையில, இர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத், இல்முடைய தரஜாத்துகளை கொண்டு நம்ம உங்களில் உயர்த்துகிறோம் என்பதாக அல்லாஹு தாலா சொல்கிறார். ஆக இந்த இல்முடைய பாக்கியம் கொடுக்கப்பட்டவர்கள் மிக உயர்ந்தவர்கள், உலகத்தில் உன்னதமான படைப்பினங்கள் உலமாக்கள். அதனால யாரும் நம்மளை பெரிய பெரிய கல்லூரியை பார்த்து நம்ம தாழ்வு மனப்பான்மை நமக்குள்ள கொள்ளக்கூடாது, இது முதல் விஷயம். அதே போன்று எவ்வளோ பெரிய எவ்வளோ பெரிய சம்பளம் வாங்கக்கூடிய கோடீஸ்வரராக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய லட்சம் லட்சம் காசு பணம் உருவாக்கக்கூடிய ஹாஜியாராக இருக்கட்டும், லட்ச லட்சமாக சம்பாதிப்பார். போய் பார்த்தா சாதாரண ஒரு பனியனை போட்டு நைட்டு தூக்கம் இல்லாமல் இருப்பார். நல்ல தூக்கம் வராது அவருக்கு. நாளைக்கு கணக்கு யாருக்கு கொடுக்கணும், நமக்கு அந்த அங்கே பேங்க்கில் எவ்வளோ கொடுக்கணும், இந்த பேங்க்கில் எவ்வளோ கொடுக்கணும், இப்படி நான் தன்னை இரவு ஃபுல்லாக தூக்கம் இல்லாமல் அவர் முழிச்சுக்கிட்டு இருப்பார். ஆனால் நம்மால் அப்படி கிடையாது. படுத்த 5 நிமிஷத்தில் ஜம்முன்னு தூக்கம் வரும். ஆலிமுகள் உலமாக்களுக்கு அல்லாஹ் தாலா கொடுத்த ஒரு பெரிய பாக்கியம். நான் வேடிக்கையாக சொல்லலை, உண்மையிலே சமீபத்தில் நான் யார் பக்கத்துலேயும் படுக்கிறதில்ல. என் அம்மா என் பக்கத்தில் ஒரு தடவை தூங்கிட்டு இருந்தாங்க, எனக்கு உடல்நலம் சரியில்லாதப்ப. அப்போ நான் உன்கிட்ட கொஞ்ச நேரம் பேசலான்னு இருந்தேன், ஆனால் இவ்வளோ சீக்கிரத்தில் தூங்கிட்டேன், படுத்த உடனே தூங்கிட்டேன்னு சொன்னாங்க. ஆலிம் சாருக்கு அல்லாஹ் தாலா கொடுத்த பாக்கியம், படுத்த 5 நிமிஷத்தில் கொரட்டை விட்டு தூங்கிடுவார். ஆனால் கோடீஸ்வரர் ஹாஜியார் அல்லாஹ் தாலா அந்த பாக்கியத்தை அவருக்கு கொடுக்கல. அதனால பெரிய கோடீஸ்வரராக இருக்கட்டும், அவரை பார்த்து நம்ம மெச்சு போகக்கூடாது. அவர்கிட்ட காசு பணம் இருக்கலாம், ஆனால் உலமாக்கள்கிட்ட பணம் மிக குறைவாக இருக்கலாம், மிதமிஞ்சிய அளவில் இருக்கலாம். ஆனால் அல்லாஹு தாலா இந்த உலமாக்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் இருக்குது, அது வேற யாருக்கும் கொடுக்கப்படலை. இந்த உலமாக்களுக்கு கொடுத்த பொக்கிஷம் தான் இந்த இல்முடைய பாக்கியம். அல்லாஹு தாலா சில பேரை பார்த்துருக்கோம், வார பயான் கேட்பாங்க, வாரத்தில் மட்டும் அல்லாஹ் ரசூலை பற்றி பேசக்கூடிய கேட்கக்கூடிய ஏதாவது பாக்கியம் கிடைக்கும். சில பேரை பார்க்குறோம், வருஷத்தில் பெருநாள் தொழுகைக்கு 2 பெருநாளுக்கு வருவாங்க, அவ்வளோதான். சில பேர் வந்து வருஷத்தில் என்னைக்காவது நைட்டு வரக்கூடிய மேராஜுக்கு மதியானமே வந்து உட்காந்துட்டு, ஹஸ்ரத் இன்னைக்கும் அதே தானாமா, என்ன இதே தானாமா, போன வருஷம் ஃபுல்லாக பேசி வருஷம் ஃபுல்லாக பேசிக்கிட்டே இருப்பீங்களா, அதானே என்ன வருஷம் ஃபுல்லாக அதான் ஹஸ்ரத் மேராஜை பற்றி பேசுவீங்களே, 7 வானம் அது அப்படி முதல் வானம் இரண்டாவது வானம், நம்ம பின்ன 7 பூமியை பற்றியா பேசுவாங்க, மேராஜில் வானத்தை பற்றி தான் பேசுவாங்க. உலமாக்களுக்கு அல்லாஹ் தாலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக வஹியா கொண்டு வந்து கொடுப்பான் பூமியை பற்றி பேசுறதுக்கு. சரி, அந்த ஒரு ஹஸ்ரத்து விவரமான ஹஸ்ரத்தாக இருக்க போய் கூப்பிட்டு, வா வருஷம் ஃபுல்லாக பயான் கேட்குறியா? ஆமாம் ஆமாம், அதை போல் அதை தானே வருஷம் ஃபுல்லாக பேசிக்கிட்டே இருக்கீங்க. சரி, எத்தனை வருஷமாக கேட்குறேன்? விஞ்ஞானியா முதல் வானம் இரண்டாவது வானம். சரிங்க வா, முதல் வானத்தில் யார் இருக்கா, ரெண்டாவது வானத்தில் அதெல்லாம் சரியாக தெரியாது. அப்போனா பேசாமல் உட்காந்து கேளு, 7 வானத்தில் யார் உனக்கு இருக்கிற மலக்களுடைய பேரெல்லாம் உனக்கு எப்போ தெரியுதோ அது வரைக்கும் நான் பேசிக்கிட்டு தான் இருப்பேன். இப்படி உலமாக்கள் பல இக்கட்டான தருணங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பங்களும் அனுபவங்களையும் பார்க்கிறோம். அதனால் நிறைய இந்த மாதிரி பொக்கிஷம் ஆனால் நம்ம உலமாக்களுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய இன்னொரு பொக்கிஷம் ஆலிம் சாக்களுக்கு காலையில் எந்திரிச்ச உடனே காலெல்லாம் கால ரசூலுல்லாஹ், அதே போல் சாயந்தரமும் காலெல்லாம் கால ரசூலுல்லாஹ். யாருக்குமே இந்த பாக்கியம் கிடைக்கல. சில பேருக்கு வார பயான் கேட்கக்கூடியவங்க அல்லாஹ் ரசூலை பற்றி கேட்கக்கூடிய பாக்கியம்.
வருஷத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் கேட்கக்கூடிய, ஆனால் வருஷத்துல 365 நாளும் காலல்லா கால ரசூலுல்லா இல்மோடு ஒரு பெரிய பாக்கியம் அல்லாஹ் கொடுத்திருக்க மிகப்பெரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நிறைய பேர் பயன்படுத்துறதுல அது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்கு. உலமாக்களுக்கு அல்லாஹ் தஆலா எவ்வளோ கண்ணியத்தை கொடுத்திருக்கிறான். கிதாபுகள் அவ்வளோ சிறப்புகளை நம்ம சொன்னது போல ஆரம்பத்தில் ஒரு ஹதீஸு, இன்னல் உலமா இன்னல் அன்பியா லம் யுவரித்து தீனார வலா திர்ஹமா வர்ரித்துல் இல்ம். கல்வி கொடுக்கப்பட்டவர்கள் இந்த உலமாக்கள். நிறைய உலமாக்கள், சத்தி உலமாக்களுடைய வரலாற்றுகளை எடுத்து பார்க்குறோம். இந்த இல்முக்காக வேண்டி எவ்வளவு தங்களை அர்ப்பணிச்சாங்க. அந்த அளவுக்கு தங்களுடைய வாழ்க்கையில் அர்ப்பணித்த பிறகுதான் இன்னைக்கு நிறைய மதரசாக்களை திர்மிதி ஓதி கொடுக்கப்படுது, புகாரி ஓதி கொடுக்கப்படுது, கிதாபுகளை ஃபுல்லாக ஹத்தசனா ஹத்தசனான்னு சொல்லப்படுது. சொல்ல கடைசியில் சனது முடியலை. அந்த ராவியுடைய பேர் பார்த்தா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. யார் அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு? இன்னைக்கு யாருமே பார்த்தது கிடையாது ஹசரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை. ஆனால் இன்னைக்கு இந்த உலகம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு என்ற இந்த உலகம் அவர்களை போற்றுகின்றது என்று சொன்னால், இன்றைக்கு இந்த உம்மத்திற்காக வேண்டி பல ஆண்டுகளுக்கு முன்னதாக அன்னலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையில உட்கார்ந்து இந்த மார்க்க ஞானத்தை கத்துக்கிறதுக்கு எவ்வளவு சிரமப்பட்டாங்க. சாப்பிட்றதுக்கு வழி இல்லாம அவ்வளவு சிரமங்களை மேற்கொண்டாங்க. அதே போன்று இந்த சத்தி உலமாக்களுடைய வழியில வந்த நம்மளுடைய பெரும்பெரும் உலமாக்கள், நம்மளுடைய தேவ்பந்து பெரியார்களை பார்க்கிறோம். தேவ்பந்து உலமாக்கள் இந்த இல்முக்காக தங்களை வாழ்க்கையில் அர்ப்பணித்தவர்கள் நம்மளுடைய இல்முடைய பெரியார்கள். இந்த உலமாக்களுடைய பணி, இந்த உலமாக்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதாக சொல்லப்படுகிற பொழுது உலமாக்கள்ல பெரிய உலமாக்கள் இந்த செய்திகளை பதிவு செய்கிறாங்க. இன்றைக்கு இளம் உலமாக்கள் தங்களுடைய வாழ்க்கை பயணத்தை எப்படி மேற்கொள்ளணும், இந்த சமூகத்திற்கு தங்களை எப்படி அர்ப்பணிக்கணும், கிதாபுல நிறைய செய்திகளை கேள்விப்படுறோம். ஆலிம்கள் அர்ப்பணிப்பு நிறைந்த பன்முக பணியாளர்கள். முதல்ல அவர் பேஷ் இமாமா இருந்து இமாமத்து செய்யணும். இமாமத்து மட்டுமே தனியாக அவருக்கு அலாதியான சொர்க்கம். ஏன்னா அவ்வளவு அனுபவங்களை அவர் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுது. ஒரு தடவை நான் தொழுதுட்டு வர்ற வெளியே வர, ஏன்பா தொழுவலன்னு கேட்டால், ஹஸ்ரத் நீங்கள் ஊருக்கு ரொம்ப நேரம் நின்று தொழு வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னார். மறுநாள் வந்து சீக்கிரம் முடிச்சுட்டேன். ஹஸ்ரத் எதுவும் வெளியில் வேலை இருக்கிற அவசரமான வேலையை ஏன் தம்பி போய் கேட்குறேன்னா, இல்லை வேகமாக தொழு வச்சீங்களேன்றார். இது போன்ற உலமாக்களுக்கு பல்வேறு சந்தர்ப்ப சூழல்களில் பல்வேறு சிரமங்களை மேற்கொள்கிறார்கள். அவர்கள் மக்தபின் ஆசிரியர்களாக, அரபிக் கல்லூரியில் ஆலிம்களை உருவாக்கக்கூடிய பேராசிரியர்களாக, திடீர்னு ஏதாவது ஒரு கல்யாணத்தில் நிக்காவுக்கு குத்துபா ஓதிக்கிட்டு இருப்பார், எங்கேயாவது ஜனாசா தொழு வச்சுக்கிட்டு இருப்பார், அதே மாதிரி எங்கேயாவது உட்காந்து பேர் வைக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பார். கணவர் மனைவிக்கு இடையில சண்டை சச்சரவு இருக்கும். ஒரு மணி நேரம் உட்காந்து அவருடைய சண்டையை ஃபுல்லாக உட்காந்து கேட்டு அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் சமாதானம் பண்ணி வச்சுக்கிட்டு இருப்பார். ரொம்ப முட்டி மோதலாக இருக்கக்கூடிய சமயத்தில் தலாக் லெட்டரில் எங்கேயாவது தலாக்கு கையெழுத்து போட்டுக்கிட்டு இருப்பார். ஓதி எங்கேயாவது இடையில ஓதி கேட்டு வருவாங்க, ஹசரத் ஓதி கொடுங்க, அவங்களுக்கு ஓதி கொடுக்கணும். ஹஜ்ஜுக்கு கைடாக போகணும். சமயங்களில் பேச்சாளர்களாக, சில சமயங்கள் ஹசரத் இந்த துவாவை எங்களுக்கு தெரியாது எழுதி கொடுங்க அப்படின்ட்டு எழுதி கொடுக்கக்கூடிய காத்தீபுகளாக, ஹத்தீபுகளாக, இப்படி உலமாக்கள் பன்முக பணியாளர்கள். ஒரு டாக்டர்னா ஒரு டாக்டர் வேலையை மட்டும்தான் செய்வார், ஒரு இன்ஜினியர்னா ஒரு இன்ஜினியர் வேலையை மட்டும்தான் செய்வார். ஆனால் இந்த உலமாக்கள் உம்மத்துடைய இல்லத்தினுடைய பணியாளர்கள். அவருக்கு 8 ஹவர்ஸ் டியூட்டியெல்லாம் கிடையாது. 58 வயசு ஆயிடுச்சுன்னா ரிட்டையர்மெண்டெல்லாம் அவருக்கு கிடையாது. கொடுக்கக்கூடிய சனது இந்த அவர் மௌத்து வரைக்கும் இந்த சமூகத்தில் பணியாற்றக்கூடிய சிறந்த சமூக பணியாளராக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புக்கு தான் அந்த சனதுன்னு கொடுக்கப்படுது. இந்த உலமாக்களாக இருக்கக்கூடியவர்கள், பட்டம் வாங்கக்கூடிய மௌலவிகள், அதே போன்று இளம் உலமாக்கள், கல்வி கற்கக்கூடிய ஆலிம்கள், இவர்கள் யாரும் தாழ்வு மனப்பான்மையோடு இருக்காமல் நாம் இந்த கல்வியை பெரிதாக நாம் கையில் எடுத்துக்கொண்டு இந்த சமூகத்தில் பெரிய தலைமைத்துவத்துக்கு பொறுப்புள்ளவர்களாக ஆகணும். அதற்காக நம்ம கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதரசாக்களுடைய நேரங்கள், காலங்களை நல்ல முறையில் பயன்படுத்தணும். அல்லாஹு தாலா சிறந்த சமூகத்தினுடைய சமூக பணியாளர்களாக என்னையும் உங்களையும் ஆக்கியருள்வானாக என்று துஆ செய்தவனாக எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.